உன்னுடைய இருதயத்தை என்ன பண்ணு? நல்ல வழியில நடத்து. பாவத்தில் நடத்தாதே. உலகத்தின் ஆசை இச்சையில நடத்தாதே. உலகத்தின் அக்கிரமத்தில் நடத்தாதே. நல்ல வழியிலே நடத்து. அங்கே மேல வாசிக்கிறோம், நிச்சயமாக முடிவு உண்டு உன் நம்பிக்கை. ஆமாங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கும்போது, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கும்போது அந்த நம்பிக்கை ஒரு காலம் வீண் போகாது. ஒரு காலம் வீண் போகாது. கர்த்தர் மேல எந்த அளவுக்கு நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு அவரை சார்ந்து நடக்கிறோம், எந்த அளவுக்கு அவரை சார்ந்து ஜீவிக்கிறோம், கர்த்தரோடு கூட இருக்கும்போது தான் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஏனோக்கு கர்த்தரோடு கூட நடந்தான், எடுத்துக்கொள்ளப்பட்டாரு. எலியா கர்த்தரோடு கூட இருந்தான், எடுத்துக்கொள்ளப்பட்டாரு. நாம் யாரோடு கூட நடக்கிறோம்? இந்த உலகத்தில் நாம் யாரோடு கூட நடக்கிறோம்? கர்த்தரை குறித்து நாம் எந்த அளவுக்கு பயபக்தியோடு இந்த உலக